بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. أما بعد، فقد قال جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فإن خفتم فرجالا أو ركبانا فإذا أمنتم فاذكروا الله كما علمكم ما لم تكونوا تعلمون. صدق الله مولانا العظيم. சங்கை நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் ஸஃபவதுத் தஃபாஸீர் என்ற கிதாபின் விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவினுடைய ஆயத்துகளை, அதன் விளக்கங்களை, தெளிவுகளை அல்ஹம்துலில்லா வரிசையாக நாம் பார்த்து வருகிறோம். இந்த தொடரிலே இதுவரைக்கும் 237 ஆயத்துகளை கடந்து 238 242 வரைக்கும் உள்ள ஆயத்துகளையும் பார்த்து அதனுடைய முடிவுக்கு வந்துவிட்டோம். இப்பொழுது அதனுடைய தொடரிலே அல்ஹம்துலில்லா இந்த வசனங்களின் உட்பட்ட கடைசி பாடமான வசனங்களின் பயன்கள் என்ற தலைப்பின் கீழ் இப்பொழுது இந்த பாடத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். அதாவது ஹாஃபிது அல சலவாத்தி வசலாத்தில் உஸ்தா என்று ஆரம்பமாகும் 238வது ஆயத்திலிருந்து யுபையினுல்லாஹு லக்கும் ஆயாத்திஹி லஅல்லக்கும் தஅகிலூன் என்று சொல்லப்படக்கூடிய 242வது ஆயத்து வரைக்கும் உள்ள வசனங்களின் தெளிவுகளை, அதன் பொருள்களை, அதே போன்று அதனுடைய விளக்கங்களை அல்ஹம்துலில்லாஹ் பார்த்து முடித்துவிட்டு இலக்கிய நயங்களையும் முடித்து இப்பொழுது நாம் விளக்கங்கள், அதாவது அதனுடைய பயன்கள், ஃபவாயித் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஆயத்துகள் சம்பந்தமான பல பலன்களை, படிப்பினைகளை, பிரதிபலன்களை இதில் நாம் பார்க்க போகிறோம். சரி, பாடத்தினுடைய வரிசையின் அடிப்படையில் பார்த்தால் இந்த பாடம் 358, அதாவது 358வது பாடத்தை நாம் அடைந்திருக்கிறோம். 358வது பாடம் இதில் எது சம்பந்தமாக நாம் பார்க்க இருக்கிறோம் என்றால், பொதுவாக இதற்கு முந்தைய பாடம் இலக்கியம் சம்பந்தமாக பார்த்தோம். அந்த இலக்கியத்துடைய தொடரிலே மிஞ்சிய அந்த விஷயத்தையும் பார்த்துவிட்டு இறுதியாக கிதாபுடைய ஆசிரியரின் அந்த நடைமுறைக்கேற்ப அல் ஃபவாயித் என்று அவர்கள் கொண்டு வரக்கூடிய அந்த பயன்கள், அதாவது நாம் இதுவரை கண்ட வசனங்கள் 38 42 வரைக்கும் உள்ள அனைத்து வசனங்களிலும் அதன் மூலம் அல்லாஹு தாலா நமக்கு என்ன விஷயத்தை சொல்ல வருகிறான், அதை கொண்டு நமக்கு அல்லாஹு தாலா என்ன படிப்பினைகளை தருகிறான், எதை உணர்த்துகிறான் என்பதை கிதாபுடைய ஆசிரியர் வசனங்களின் பயன்களில் தெளிவாக நமக்கு சொல்வது வழக்கம். அந்த அடிப்படையிலே இங்கும் இன்ஷா அல்லாஹ் வசனங்களின் பயன்கள் என்ற தலைப்பின் கீழ் கிதாபுடைய ஆசிரியர் கொண்டு வந்திருக்கக்கூடிய விஷயங்களை நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக அதிலே நாம் இட்டிருக்கக்கூடிய தலைப்பு என்ன, அதற்கு கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்னன்னா அஸ்ர் தொழுகையின் முக்கியத்துவம். பொதுவாக தொழுகைகள் அனைத்தும் பரதான தொழுகைகள் அனைத்தும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அதற்கு பிறகு அதில் ஏற்படக்கூடிய குறைகளை நிவர்த்தி செய்வதற்காக வேண்டி நஃபீல்கள், சுன்னத்துகள் இதெல்லாம் நம் மீது தொழுகைக்கு நமக்கு உரித்தாக்கப்பட்டுள்ளது. ஏன்னு சொன்னால் எப்பொழுது தொழுகையில ஃபரதான தொழுகையில் குறை ஏற்படுகிறதோ அதை நிவர்த்தி செய்வதற்காக வேண்டி அல்லாஹு தாலா நஃபில்களை சுன்னத்துகளை தேடி அதை பூர்த்தி செய்வான், அதில் உள்ள குறைகளை அடைத்து விடுவான் என்பது நமக்கு தெரிந்த விஷயம். ஆனால் ஃபரதான தொழுகை என்பது மிக முக்கியமானது. அது 5 நேர தொழுகை என்பது நாம் தெரிந்ததுதான். அதை கட்டாயமாக தொழுதாக வேண்டும். அதை விட்டுவிட்டால் கண்டிப்பாக கலா செய்ய வேண்டும். அப்போ கலாவிற்குரிய குற்றம் என்பதும் இருக்கிறது. அப்போ 5 நேர தொழுகையை பேணிக்கையாக தொழுவது அவசியமாக இருக்கிறது. அப்ப அந்த தொழுகையில ஃபஜ்ருடைய தொழுகை, லுஹருடைய தொழுகை, அஸ்ருடைய தொழுகை, மக்ரிபுடைய தொழுகை, இஷாவுடைய தொழுகை ஆக 5 நேர தொழுகை. வஸ்ஸலாத்தில், அதாவது அல்லாஹ் சொல்லக்கூடிய ஆயத்து, நீங்க என்ன செய்யுங்க, ஹாஃபிது அல சலவாத், தொழுகையின் மீது நிலைத்திருங்கள். சலவாத் என்பதாக எல்லா தொழுகையிலும் அல்லாஹ் சொல்லிட்டான். அதே போன்ற தொழுகையுடைய தன்மைகளை சொல்லும்போது யுஹாஃபிதூன் வல்லதீனஹும் அலா சலாத்திஹிம் யுஹாஃபிதூன், அவங்க தொழுகையில தொடராக இருப்பார்கள், பேணுதலாக இருப்பார்கள், விடாது தொடர்ந்து தொழுது வருவார்கள், பயபக்தியோடு தொழுவார்கள் என்பதெல்லாம் வருகிறது. அப்ப 5 நேர தொழுகைகளும் அந்த தொழுகையிலே நமக்கு எவ்வாறு ஏவப்பட்டிருக்கிறதோ அந்த முறைப்படி தொழுவது அவசியமான விஷயமாக இருக்கிறது. 5 நேர தொழுகையிலேயும் அல்லாஹு தஆலா குறிப்பாக அதில் ஒரு தொழுகையை குறிப்பிட்டு சொல்லுகிறான். வஸ்ஸலாத்தில் உஸ்தா, தொழுகை அதாவது அசருடைய தொழுகை என்பதாக அதில் குறிப்பிட்டு அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். அப்ப அதை கொண்டு அசருடைய தொழுகை இன்னும் அழுத்தமாக, ஏன்னு சொன்னா மற்ற தொழுகைகளை விட அசருடைய தொழுகையுடைய நேரம், அதனுடைய டைமும் சரி வக்தும் சரி ஒரு நெருக்கடியான நேரம் என்பதாக சொல்லலாம். அதே நேரத்தில் தூக்கத்திற்குரிய நேரம் என்பதாகவும் சொல்லலாம். அப்ப இரண்டுக்கும் இடைப்பட்ட நேரமாக இருக்கு. அப்ப அந்த நேரத்துல மனிதன் பொடுபோக்காக இருந்து விடுவான், அதிலே அசட்டையாக இருந்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி அந்த தொழுகையை முக்கியத்துவப்படுத்தி அல்லாஹு தஆலா சொல்கிறான். அசருடைய தொழுகையை தொழுகாததுனால அதை வீணாக விடுவதன் மூலமாக ஏற்படக்கூடிய இழப்பும், ஒவ்வொரு தொழுகையை விடுவதன் மூலம் பெரும் இழப்பு, மலக்களுடைய சாபம் இருக்கிறது, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டு தூரமாகக்கூடிய நிலை ஏற்படுகிறது. அதிலும் குறிப்பாக அசருடைய தொழுகையிலே நமக்கு சொல்லப்பட்ட விஷயம் இருக்கிறதே, அதாவது குடும்பத்தை விட்டு தூரமானவனை போன்று, குடும்பத்தை இழந்தவனை போன்று என்பதாக இருக்கிறது. ஒருவன் தன்னுடைய குழந்தைகள், மனைவிமார்கள் இவைகளெல்லாம் விட்டு பறிகொடுத்தவனை போன்று ஆகிவிடுவான் என்று அசருடைய தொழுகையில் சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், அப்ப அசருடைய தொழுகை எவ்வளவு மிக முக்கியமான தொழுகை, அதை எவ்வளவு நாம் பேணுதலாக நிறைவேற்ற வேண்டும், நிறைவேற்ற விஷயத்துல எவ்வளவு கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும் என்பது அதனுடைய முக்கியத்துவத்தை நமக்கு இதன் மூலம் சொல்லப்படுகிறது. இப்ப அதனாலதான் அல்லாஹ் வஸ்ஸலாத்தில் உஸ்தா, நடுத்தொழுகை. சலாத்துல் உஸ்தானா என்ன? சலாத்துல் அசர், அசருடைய தொழுகையைத்தான் சலாத்தில் உஸ்தா என்பதாக சொல்லப்பட்டிருக்கு.
அஸ்ருடைய தொழுகையை பேணுதலாக தொழுது வாருங்கள் என்ற விஷயத்தை இந்த ஆயத்தின் மூலம் நமக்கு அல்லாஹு தாலா சொல்ல விரும்புகிறான், நமக்கு முக்கியத்துவப்படுத்தியும் சொல்லுகிறான். எனவே அந்த அசர் தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை பற்றித்தான் இந்த பாடங்களில் இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கிறோம். அது சம்பந்தமான ஹதீஸ்கள் எல்லாம் நிறைய வருது. அது சம்பந்தமான ஹதீஸ்கள் அசருடைய தொழுகை தான் என்பதில் வசலாத்தில் உஸ்தா என்பதற்கு அசருடைய தொழுகை தான் என்பது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் வருகிறது. அது இன்ஷா அல்லாஹ் நாம் பாடங்களிலே உள்ளே பார்ப்போம். இப்பொழுது கிதாபுடைய ஆசிரியர் கொண்டு வந்திருக்கிறதுக்கேற்ப அவர்கள் இதன் மூலம் என்ன சொல்ல வருகிறார்கள், விளக்கத்திலே இதனுடைய படிப்பினைகளை நமக்கு என்ன சொல்கிறார்கள் என்பதை இன்ஷா அல்லாஹ் கிதாபிலே சென்று பார்ப்போம். வாருங்கள், கிதாபிற்குள் செல்லலாம், விளக்கங்களை காணலாம் இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நாம் இப்பொழுது வசனங்களின் பயன்கள் அதை பார்ப்பதற்கு முன்பாக பலாகத்துடைய ஒரு வகை மீதம் இருக்கிறது. அதை பார்த்துவிட்டு இன்ஷா அல்லாஹ் வசனங்களுடைய பயன்கள் சம்பந்தமாகவும் பார்க்க ஆரம்பிக்கலாம். இரண்டாவது விஷயம், இந்த விஷயம் என்ன வயின் அதில் அல்லாஹ் சொல்லக்கூடியது ஃபைன் ஹிஃப்தும், ஃபைன் ஹிஃப்தும் ஃபரிஜாலன் அவு ருக்குபானன் என்பதாக அந்த ஆயத்து வருகிறது. ஃபைதா அமின்தும் என்பதாகவும் வருகிறது. அப்போ ஃபைன் ஹிஃப்தும் நீங்கள் பயந்தால், ஃபைதா அமின்தும் நீங்கள் பயமற்றவர்களாக ஆகிவிட்டால், இரண்டும் எதிரும் புதிருமான அர்த்தம் கொண்டது. ஹிஃப்தும் அமின்தும் இரண்டும் எதிரும் புதிருமான அர்த்தம் கொண்டது. பைன லஃப்லி ஹிஃப்தும் வ அமின்தும், ஹிஃப்தும் என்ற வார்த்தைக்கும் அமின்தும் என்ற வார்த்தைக்கும் மத்தியிலே திபாக்குன், திபாக் என்ற சட்டம் இருக்கிறது. வஹுவ மினல் முஹஸ்ஸனாத்தில் பதிஇய்யா, அது முஹஸ்ஸனாத்தில் பதிஇய்யாவுடைய வகையை சார்ந்தது. முஹஸ்ஸனாத்தில் பதிஇய்யாவுடைய வகையை சார்ந்தது. முஹஸ்ஸனாத்தில் பதிஇய்யா என்பது, அதாவது அந்த பதிஇய்யால ரெண்டு வகை இருக்கு. அல் முஹ்சனாத்தில் மானவியா, கருத்து ரீதியான முஹ்சனாத், இன்னொன்று லஃப்லியா, லஃபுல் ரீதியான. இங்கு முஹ்சனாத்தில் மானவியா, அல் முஹ்சனாத்தில் பதிஇய்யால பொதுவாக இரண்டு மூன்று வகைகள், அது வந்து மொத்தம் 4-5 வகைகள் இருக்கு. அதுல அந்த வகைகளில் முதலாவது தௌரியா என்று சொல்லுவாங்க. அது தௌரியா என்று வராங்க. மொத்தம் 7 வகை இருக்கு. அல் முஹ்சனாத்தில் பதிஇய்யால அல் முஹ்சனாத்தில் மானவியாங்கிறது 7 வகை இருக்கு. அதுல முதலாவது தௌரியா என்பதாக சொல்லுவாங்க. தௌரியா என்பது ஒரு விஷயத்தை சூசகமாக சொல்லுவது. ஒரு வார்த்தையை சொல்லி முத்தக்கல்லிம் ஒன்று சொல்லுவார், ஆனால் அதை கொண்டு ரெண்டு மானா, ரெண்டு அர்த்தம் இருக்கும். அதுக்கு ஒன்று இருக்கும் வெளிப்படையான ரெண்டு மானா இருக்கும் அதுக்கு. ஒன்று வெளிப்படையான மானா இருக்கும், வெளிப்படையான நெருக்கமான மானா இருக்கும். ஆனால் அது அங்கே நாடப்படாது. தெளிவாக தெரியும், ஆனால் அந்த அர்த்தம் அங்கே நாடப்படாது. இன்னொன்று தூரமானதாக இருக்கும், மறைவானதாக இருக்கும். அந்த மானாவை தான் அங்கே நாடுவாங்க, அந்த அர்த்தத்தை அங்கே நாடப்படும். இதைத்தான் சொல்றது. அப்போ ஒரு விஷயத்தை கொண்டு தௌரியாங்கிறது அசல நாடா, அதாவது வெளிப்படையான மானாவை நாடாம சுத்தி உள்ள மானாவை நாடுறது. அதுக்கு தான் என்ன சொல்லுவாங்க, அத்தௌரியா என்பதாக சொல்லுவாங்க. உதாரணம், ஏன்னா அதுக்குரிய விஷயங்களும் இருக்கும் அங்கே, அந்த மானாவை நாட முடியாத சில விஷயங்களும் அங்கே பொதிந்திருக்கும். அப்படிப்பட்ட நிலை தான் இருக்கும். அப்போ அந்த அடிப்படையில் தான் அதுக்கு தௌரியா என்பதாக ஒரு வகையை சொல்லுவாங்க. அதே மாதிரி அதே இதில் திபாக் என்ற வகை இருக்குது. அத்திபாக், அந்த வகையை தான் இங்கே நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல மேலோட்டமாக வகையை மட்டும் சொல்லிட்டு போவோம். மூணாவது அல் முகாபலா என்ற வகை இருக்குது. முகாபலாங்கிறதும் அதே மாதிரி தான், எதிரும் புதிருமாக, அதாவது ஒன்றுக்கொன்று இணை. உதாரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உதாரண குர்ஆன்ல எல்லாம் சொல்லி யுஹில்லு லஹுமுத் தய்யிபாத் வ யுஹர்ரிமு அலைஹிமுல் ஹபாயிஸ். அத்தய்யிபாத் என்றால் நலவுகள், அல் ஹபாயிஸ் என்றால் கேடுகள். இரண்டும் எதிரும் புதிருமானது. முகாபலா என்று சொல்லுவாங்க. முகாபலானா ஒரு ரெண்டு மானா அல்லது அதை விட அதிகமான கருத்துக்கள் கொண்ட ஒரு வார்த்தையை கொண்டு வருவது. கொண்டு வந்துட்டு அதே மாதிரி அதனுடைய தர்த்தீபில் அதுக்கு எதிராக கொண்டு உதாரணமா யுஹில்லு லஹுமு தய்யிபாத் வ யுஹர்ரிமு அலைஹிமுல் ஹபாயிஸ். சரி, அதுக்கு முகாபலா என்பதாக சொல்லுவாங்க. அடுத்ததாக ஹுஸ்னு தாலீல், அழகிய முறையில் கோர்வை செய்து வார்த்தையை கொண்டு வருவது. இதுவும் அல் மஹ்சனாத்தில் பதிஐயாவுடைய வகையை சார்ந்தது. அப்புறம் தக்கீதுல் மத்ஹி பிமா இஷ்பிஹு தம்ம வ அக்ஸுஹு, புகழை புகழ்வது போன்று, அதாவது பார்த்தால் இழிவுபடுத்துவதை போன்று தெரியும், ஆனால் அங்கு புகழை நாடுவது. அதே மாதிரி அங்கு பார்த்தால் புகழ்வதை போன்று தெரியும், ஆனால் அங்கு இழிவுபடுத்துவதை நாடுவது. இது போன்ற ஒரு வகை இருக்கிறது. ஹுஸ்னு தாலீல் என்பதாக அதற்கு சொல்லப்படும். அதற்கு ஹுஸ்னு தாலீல் என்பதாக சொல்லப்படும். உதாரணமா லா ஹுஸ்ன ஃபில் மன்சிலி இல்ல அன்னஹு முதுலிமுன் லீகில் ஹுஜராத். அப்போ ஒரு வீட்டை பற்றி சொல்கிறாங்க. அந்த வீட்டை பார்த்தா என்னது, அந்த வீடு அழகானதாக இல்லை, ஆனால் என்ன, அந்த வீட்டில் நெருக்கடியான அறைகள், இருட்டு பிடிச்ச அறைகளாக இருக்குது அப்படின்னு ஒரு விஷயத்த புகழ்வதை போன்ற இகழ்றது. பார்த்தா அது இழிவுபடுத்தக்கூடிய சிஃபத்தை போல தெரியும், ஆனால் புகழாக இருக்கும். புகழை போல தெரியும், ஆனால் இழிவுபடுத்துறதா இருக்கும். அதுக்கு பேர் தான் ஹுஸ்னு தாலீல். அதாவது புகழை சொல்லி இகழை நாடுவது, இகழை சொல்லி புகழை நாடுவது. சரி, அடுத்ததாக இதே உஸ்லூபுல் ஹக்கீம் என்பதாக சொல்லுவாங்க.
உஸ்லூபுல் ஹக்கீம்னா நுணுக்கம் நிறைந்த அந்த ஹக்கீமுடைய போங்கு, பாணி, உஸ்லூப். அதில் சொல்லும்போது எஸ் அலூனக அனில் அஹில்லா, பிறையை பற்றி அவர்கள் உங்களிடம் கேட்கிறார்கள். குல் நபியை சொல்லுங்க, ஹிய மவாக்கித்துல் இன்னாசி வல்ல ஹஜ்ஜி. அப்போ அங்கே கேட்குற கேள்வி ஒன்று, அதுக்கு பதில் சொல்றது எப்படி இருக்கும்? நீங்கள் இந்த கேள்வி உங்களுக்கு தோதுபடாது, இந்த கேள்விக்குரிய பதில் உங்களுக்கு தெரியாது. பிறையை பற்றி சஹாபாக்கள் என்ன கேட்டாங்க? பிற தேய்பிறையாகுது வளர்பிறையாகுது, இதை பற்றி கேட்குறாங்க. அப்போ அல்லாஹ் சொல்றதுன்னா அது வந்து நேரங்களை காட்டக்கூடியது, ஹஜ்ஜிக்கு மக்களுக்கு நேரத்தை குறித்து காட்டக்கூடியதுன்ற பதிலை சொல்லி முடிச்சிடறான். அப்போ என்ன சொல்றாங்க அதனுடைய விளக்கத்தில், நீங்கள் இதை பற்றி கேட்கவே கூடாது, உங்களுக்கு இதை பற்றி தெரியாது. அப்போ அல்லாஹ் சொல்ற பதில் இப்படி நீங்கள் வந்து என்னது, இது ஒரு உஸ்லூபே ஹக்கீம் என்பதாக சொல்லுவாங்க. சரி, அந்தந்த வகைகள் அந்தந்த இடங்களில் வரும்போது இன்ஷா அல்லாஹ் தெளிவாக விளக்கமாக சொல்லப்படும். இங்கே நம்ம பார்க்க போகிறது அத்திபாக் என்பது தான். அத்திபாக் என்பதுக்கு சொல்லுவாங்க, அதாவது திபாக்னா என்ன? திபாக்ல ரெண்டு வகை இருக்கு, திபாக்கே ஈஜாபி, திபாக்கே சலபி. திபாக் என்பது ரெண்டு வார்த்தை எதிரும் புதிருமானது வரும். ரெண்டு வார்த்தை எதிரும் புதிருமானது வரும். இந்த வந்துச்சுல இப்போ தானமா, ஹிஃப்துங்கிறதுக்கும் அமின்துங்கிறதுக்கும் ரெண்டும் எதிரும் புதிருமானது. ஆனா ரெண்டும் எதிரும் புதிருமா இருந்தால் அதுக்கே திபாக் என்று சொல்லுவாங்க. அந்த ரெண்டும் எதிரும் புதிருமா இருந்து ஒரே அர்த்தத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்தால் அதற்கு ஈஜாபி என்பதாக சொல்லுவாங்க. ரெண்டும் எதிரும் புதிருமாக இருந்து எதிரெதிரான அர்த்தத்தை கொடுத்தால் அது சலஃபி என்பதாக சொல்லுவாங்க. சலபி, திபாக்கே சலபி என்பதாக சொல்லுவாங்க. உதாரணமா இங்க சொல்றோம், ஹிஃப்தும் அமின்தும், இங்க பயந்தால் அங்க நீங்க பயமற்றிருந்தால். அப்ப இந்த இடத்துல திபாக் தான் இருக்கு, ஆனா திபாக்கு சலபி, ரெண்டுக்கும் எதிரும் புதிருமான அர்த்தங்கள் இருக்கு. இப்ப ரெண்டுக்கும் வந்து ஒரே அர்த்தம் எப்படி இருக்கும்? உதாரணமா ஒரு ஆயத்து வருது, வதஹ்சபுஹும் ஐகாலம் வஹும் ருகூத், வதஹ்சபுஹும் ஐகாலம் வஹும் ருகூத், நீங்கள் அவர்களை விழித்துக் கொண்டிருப்பதாக நினைக்கின்றீர்கள், அவர்களோ தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப இதுக்கு வந்து திபாக்கே ஈஜாபி என்பதாக சொல்லுவாங்க. இந்த இடத்துல திபாக்கே சலபியுடைய அந்த புழக்கம் தான் புழங்கப்பட்டிருக்கிறது. சரி, கால அபு சவுத், அபு சவுத் அவர்கள் சொல்கிறார்கள், வஃபி ஈராதி ஷர்த்தியத்தி, ஷர்த்தை நாடுவது, ஷர்த்தியாவை இங்கு நாடுவதிலே பி கலிமத்தி, எதை கொண்டு, இன் என்ற வார்த்தையை கொண்டு ஒரு ஷர்த்தியாவை நாடப்படுது. ஃபைன் ஹிஃப்தும் என்பதாக. அல் முனப்பிஅத்து அன் அதமி தஹக்குகி உக்கூஇல் ஹௌஃபி, பயம் ஏற்படும் என்ற உறுதிப்பாடு இல்லாத ஒன்றை எச்சரிப்பது. அல் முனப்பிஹத்னா உணர்த்தக்கூடியதாக இருக்கிறது. அன் அதமி இல்லாத, தஹக்குகி உறுதியற்ற, வக்கூஇல் உக்கூஇல் ஹௌஃபி, வக்கூஇல் உக்கூஇல் ஹௌஃபினா பயம் ஏற்படக்கூடிய அந்த உறுதிப்பாடற்ற தன்மையை பற்றி எச்சரிப்பது. பயம் ஏற்படவும் செய்யலாம், ஏற்படாமல் இருக்கலாம். பயம் என்பது உறுதியான விஷயம் கிடையாது. பயம் என்பது உறுதியான விஷயம் கிடையாது. பயம் நிகழ்ந்து தான் ஆகும் என்ற அந்த உறுதிப்பாடை இல்லை என்று சொல்வதற்காக வேண்டி கொண்டு வரப்படக்கூடிய வார்த்தை தான் இன்.
இன் புழங்கினா என்ன அர்த்தம்? வரலாம், ஆனா அதிகமா வராம இருக்கும் அப்படிங்கிறது தான். ஈராது சானியத்தி, அப்ப ரெண்டாவது வஃபி ஈராதி சானியத்தின்னு வரும். இரண்டாவது நாடப்படுறது நாடுதல் பி கலிமத்தி இதா, இதா என்ற வார்த்தையை கொண்டு அங்கு இரண்டாவது விஷயத்தை நாடுறது இருக்குது. ஈராதி சானியத்தி பி கலிமத்தி இதாங்கிறது அல் முனப்பியாத்து, அந்த இதாங்கிற முனப்பி உணர்த்தக்கூடியதா இருக்குது. அன் தஹக்குகி உக்கூஇல் அம்னி, அதாவது பாதுகாப்பு நிம்மதி என்பது நிகழும் என்பதை உறுதி செய்வதற்காக வேண்டி புழங்கப்படுது. அப்ப நிகழாதுங்கிறத உறுதி செய்வதற்காக வேண்டி இன் என்பது புழங்கப்படுது. நிகழும் என்பதை உறுதி செய்வதற்காக இதா என்ற வார்த்தை புழங்கப்படும். வ கஸ்ரத்துஹு வ கஸ்ரத்திஹி மஅல் இஜாசி ஃபி ஜவாபில் ஊலா வல் இத்னாபி ஃபி ஜவாபி சானியத்தி மினல் ஜஸாலத்தி வ லுத்துஃபில் இஅ்திபாரி மா ஃபீஹி இப்ரத்துன் லி உலில் அப்சார். இதுல பாருங்க, வ கஸ்ரத்திஹி அதனுடைய அதிகம், மஅல் ஈஜாசி ஃபி ஜவாபில் ஊலா. அப் முதலாவது விஷயத்துடைய ஜவாபிலே சுருக்கத்துடன் அதை அதிகமாக சொல்லப்படுது. கஸ்ரத்தினா அதில் அதிகமாக சொல்லணும், ஆனால் மால் ஈஜாசி சுருக்கமான முறையில் அதில் விளக்கமாக சொல்லப்படுது. முதலாவது விஷயம். உதாரணமாக ஃபைன் ஹிஃப்தும் ரிஜாலன் அவு ருக்குபானா, அவ்வளோதான். நீங்கள் பயந்தீங்கன்னா ரிஜாலன் கால்களால் நடந்து செல்லுங்கள், அவு ருக்குபானா அல்லது வாகனத்தில் ஏறி பயணித்தவர்களாக செல்லுங்கள். அந்த இடத்துல சுருக்கமான முறையில் அல்லாஹ் அதிகமான விஷயத்தை விளக்கிட்டான். அதில் ஒரு ஒட்டும், அதாவது சுருங்க சொல்லி விளங்க செய்தல்னு சொல்லுவோம், சுருங்க சொல்லி விரிவான விஷயங்களை விளக்குது. அப்போ அந்த அடிப்படையில் முதலாவது ஜவாப் பார்த்தோன்னு சொன்னா சுருக்கமான முறையில் ஈஜாஸுங்கிறது என்ன, வார்த்தைகள் சுருக்கமாக இருக்கும், விளக்கங்கள் அதிகமாக இருக்கும். அப்படிங்கிற ரிஜாலன் ஒரு குபானன், ஃபர் ரிஜாலன் அவர் ருக்குபானனுங்கிற வார்த்தையை கொண்டு சுருக்கமான வார்த்தையை கொண்டு பெரிய விளக்கத்தை நமக்கு தந்துட்டான். சரி, அதுக்குதான் ஈஜாஸ் என்பதாக சொல்லுவாங்க. ஒல் இத்னாப், இத்னாப்னா என்ன? அதாவது மூணு வகை இருக்கு. ஈஜாஸ்ன்னு ஒரு வகை இருக்கு, இத்னாப்னு ஒரு வகை இருக்கு, முசாவாத்னு ஒரு வகை இருக்கு. முசாவாத் என்பது வார்த்தைகளும் அதனுடைய கருத்துக்களும் சமத்துக்கு சமமா இருக்கும். ஈஜாஸ் என்பது வார்த்தைகள் சுருக்கமாக இருக்கும், அதனுடைய கருத்துக்கள் அதிகமாக இருக்கும். இத்னாப் என்பது வார்த்தைகள் அதிகமாக இருக்கும், அதன் கருத்துக்கள் சுருக்கமாக இருக்கும். அப்படின்னா அந்த இடத்துல வார்த்தையை எக்ஸ்ட்ரா கொண்டு வந்திருப்பாங்க, ஆனால் அதுக்குன்னு தனி அர்த்தம் இருக்காது, அதோட அர்த்தத்தோட அர்த்தமாக தான் அது இருக்கும். ஆனால் சில நோக்கங்கள் இருக்கும், அதில் ஒரு சில நோக்கங்களுக்காக கொண்டு வருவாங்க. உதாரணமாக லித்னாப் ஃபி ஜவாபி சானியத்தி. அப்ப இரண்டாவது வார்த்தைக்குரிய பதில் ஃபைன் ஃபைதா அமின்தும். இங்க ஃபைன் ஹிஃப்தும்ங்கிறதுக்கு பதிலு சுருங்க சொல்லி விரிவா விளக்குறான்ல. அதே நேரத்துல வல் இத்னாப், இத்னாப் ஆகிறது ஃபி ஜவாபி சானியத்தி, இரண்டாவது கேள்விக்கு பதில் இல்லை. உதாரணமா ஃபைதா அமின்தும், நீங்கள் நிம்மதி அடைந்தால். ஃபைதா அமின்தும்ங்கிற வார்த்தைக்கு அல்லாஹ் சொல்றான் அப்போ ஃபைதா அமின்தும்ங்கிற வார்த்தை கேள்விக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய பதில் என்ன? அல்லாஹ் சொல்லக்கூடிய பதில் ஃபத்குருல்லாஹ கமா அல்லமக்கும் மாலம் தக்கூனு தஅலமூன். அப்போ இவ்வளோ பெரிய ஜவாபை கொண்டு சொல்றான், பெரிய நீளமான ஜவாபை சொல்றான். மினல் ஜசாலத்தி வ லுத்ஃபில் யாத்திபாரி மாஃபிஹி இப்ரத்துல் லிஉலில் அப்சார், மாஃபிஹி இப்ரத்துல் லிஉலில் அப்சார். மினல் ஜசாலத்தி, மினல் ஜசாலத்தி அதனுடைய பலாகத்திலிருந்து வரக்கூடிய விஷயம். பலாகத் ஃபசாகத்துக்கு ஜசாலத் என்பதாக சொல்லுவாங்க. அதாவது மொழிகிறதுக்கு இனிமையாக இருக்கும், அதனுடைய வார்த்தையுடைய நயங்கள் இருக்குது, கேட்கறதுக்கு அழகாக இருக்கும், அதெல்லாம் ஜசாலத்துடைய அந்த பொருள் அடங்கும். அப்போ இந்த இடத்துல இரண்டாவது விஷயத்தை அல்லாஹ் என்ன செய்யறான், இத்னாவுடைய அடிப்படையில் அதனுடைய பதில் வருது. மினல் ஜசாலத்தி, அதில் இருக்கக்கூடிய அந்த இனிமையின், அதாவது ஃபசாஹத்தின் அடிப்படையிலேயும், வலுத்துஃபில் யாத்திபாரி, இன்னும் அதனுடைய அந்த யாத்திபார் அந்த கவனிக்கக்கூடிய அந்த மென்மை, அந்த யாத்திபாரை கவனித்துனா என்ன அர்த்தம்? அந்த மென்மை யாத்திபா, அதாவது மென்மையினுடைய அந்த தன்மையை எல்லாம் கவனித்த வண்ணமாக மாஃபிஹி இப்ரத்துல் லிஉலில் அப்சார், அதாவது நல்ல அறிவுடையவர்களுக்கு அதில் எந்த ஒரு படிப்பினை இருக்கிறதோ அதை கவனித்து எனது மென்மையான முறையிலேயும் நல்ல பலாகத்தான முறையிலேயும் அல்லாஹு தாலா அந்த இரண்டாவது ஜவாபை, ரெண்டாவது விஷயத்துக்கு பதில் அல்லா தாலா சொல்றான். அப்போ இத்னாபுங்கிறது உதாரணமா, இத்னாபுக்கு ஒரு உதாரணம் சொல்றோம் பாருங்களேன். தனஸ்ஸலுல் மலாயிகத்து ஒரு ரூஹ் என்பதாக சொல்லுவோம். தனஸ்ஸலுல் மலாயிகத்து என்றால் மலக்குமார்கள் இறங்குவார்கள் என்று சொல்லிட்டாலே முடிஞ்சிச்சு. வர் ரூஹ் என்றால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை சொல்றோம். அப்ப இதுல தனஸ்ஸலுல் மலாயிகத்து ஒரு ரூஹ் என்பதுல அந்த ரூஹ் என்ற வார்த்தை அதிகப்படியாக தான் வந்திருக்கு, அதுக்கு எந்த தனி மானாவும் கிடையாது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாங்கிறது அதுக்குள்ளே வந்துடும். ஆனா சொல்றதுக்கு காரணம் என்ன? ஒரு இனிமைக்காக, ஒரு அழகுக்காக இந்த வார்த்தையில சொல்லப்படுது. ஒரு ரூஹ் என்ற வார்த்தையை புழங்கப்படுது. அப்ப அதனாலதான் இங்கேயும் அல்லா தலா ஃபைன் ஹிஃப்துங்கிறதுக்கு அல்லாஹ் சுருங்க பதில் சொல்லி அது கருத்து அதிகமாக நாடுறான். அதே நேரத்துல ஃபைதா அமின்துங்கிறதுக்கு விளக்கமா சொல்லி அல்லா தலா நாடுறான், அதிகமான வார்த்தைகளை சொல்லி இத்னாபுடைய முறையை இங்க நாடுறான். காரணம் அதுல பலாகத்தும் வருவதற்காக வேண்டி, அடுத்து அறிவுள்ளவர்களுக்கு அதுல படிப்பினை கிடைக்க வேண்டும் என்றதை கவனித்த வண்ணமாக மென்மையான முறையில் அல்லாஹ் அந்த விஷயங்களை எடுத்து சொல்றான். அப்ப இதுதான் இதனுடைய பலாகத்துடைய விஷயங்களாக இருக்குது. அடுத்ததாக தம்பி எச்சரிக்கை உணர்த்துதல் என்ன அப்படின்னா, அஸ்ஸலாத்துல் உஸ்தா அலர் ராஜிஹி மினல் அக்வால். அஸ்ஸலாத்துல் உஸ்தாங்கிற வார்த்தை அலர் ராஜிஹி மினல் அக்வாலினா சொற்களிலிருந்து ராஜிஹான, அதாவது தர்ஜீஹ் கொடுக்கப்படக்கூடிய, அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கப்படக்கூடிய அளவுல உள்ள வார்த்தை அந்த சலாத்துல் உஸ்தாங்கிறதுக்கு ஹிய சலாத்துல் அஸ்ரி, அஸ்ருடைய தொழுகையைத்தான் அது குறிக்கும்.
லிஅன்னஹா ஏனென்றால் அஸ்ருடைய தொழுகை வசத்தும் பைனல் ஃபஜ்ரி வல் லுஹரி, ஃபஜ்ருக்கும் ஃபஜ்ர் தொழுகைக்கும் லுஹர் தொழுகைக்கும் மத்தியிலும், வல் மக்ரிபி வல் இஷாய் மக்ரிப் தொழுகைக்கும் இஷா தொழுகைக்கும் மத்தியில் உள்ள தொழுகையாக இருக்கிறது. அப்போ அசருடைய இந்த பக்கம் பார்த்தா ஃபஜர் லுஹர், அசருடைய இந்த பக்கம் பார்த்தா மக்ரிப் இஷா. அப்போ இந்த 4 தொழுகையில இந்த பக்கம் 2 இந்த பக்கம் 2 நடுவில் இருக்கக்கூடியது அசர் தொழுகையாக இருக்கு. அப்போ யுகவ்வி ஹாதா இந்த விஷயத்தை பலப்படுத்துகிறது மா வரத ஃபி சஹீஹைன், புகாரி முஸ்லிமிலே வரக்கூடிய ஒரு ரிவாயத் ஒன்று இந்த விஷயங்களை பலப்படுத்துது. என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஷகலூனா அனி ஸலாத்தில் உஸ்தா ஸலாத்தில் அஸ்ரி என்பதாக சொன்னாங்க. ஷகலூனா நம்மை பாராமுகமாக்கி விட்டது, அனி சலாத்தில் உஸ்தா நடுத்தொழுகையை விட்டும் இவர்கள் இந்த படையினர்கள் இருக்காங்களா, கந்தக்குடி யுத்தத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை, கந்தக்குடி யுத்தத்துல அந்த கடுமையான உக்கிரமான யுத்தம் நடக்கும்போது அந்த யுத்தத்தினுடைய அந்த விஷயத்தினால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அசருடைய தொழுகை காபத்தி ஷம்ஸ்கு, அதாவது சூரியன் மறையும் வரைக்கும் தொழ முடியல. அப்ப அதனால என்ன சொன்னாங்க, அந்த தொழுகையை தவறு விட்டதுனால அது தவறுறதுக்கு காரணமா இருந்தவர்கள் அந்த குஃபார் கூட்டத்தார்கள், எதிரி படையினர். அப்போ ஷகலூனா நம்முடைய தொழுகையை வீணாக்கி, அதாவது பாராமுகமாக்கி விட்டார்கள், தொழ முடியாம எனது வேற விஷயத்துல ஈடுபடுத்திட்டாங்க. அனி சலாத்தில் உஸ்தா அசருடைய நடுத்தொழுகையை விட்டும் நம்மை தொழ முடியாமல் ஆக்கி விட்டார்களே, சலாத்தில் ஆசிரி அசருடைய தொழுகையை தொழ முடியாமல் நம்மை பாராமுகமாக்கி விட்டார்களே, மலா அல்லாஹு குலூபஹும் அல்லாஹ்வுடைய உள்ளங்களை நிரப்புவானாக, புயூத்தஹும் என்பவருடைய வீடுகளையும் நாரா நெருப்பை கொண்டு, அவங்களுடைய வீடுகளையும் சரி அவர்களுடைய வீடுகளையும் அதே போன்று அவங்களுடைய உள்ளங்களையும் நெருப்பால் அல்லாஹ் நிரப்பி விடுவானாக, நெருப்பால் அல்லாஹ் நிரப்பட்டும் சொல்லி பதுவா செய்யறாங்க. இது வந்து இதே மாதிரி இன்னொரு ரிவாயத்துல வந்து ஜௌஃபஹும், அதாவது அவங்களுடைய வயிற்றையும் அவங்களுடைய உள்ளங்களையும் அல்லாஹ் நெருப்பால் நிரப்பி விடுவானாக என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பதுவா செஞ்சாங்க. ஏன் அசர் தொழுகையை விட்டும் அவர்கள் பாராமுகமாக்கி விட்டார்கள், தொழ முடியாம தள்ளி போட வச்சுட்டாங்க, தொழுகையை கலாவாகிற அளவுக்கு ஆக்கி விட்டார்கள். அப்ப அதனால அந்த கோவத்துல அதனுடைய இழப்பினுடைய அந்த விஷயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா சொல்றாங்க, துவா அந்த பதுவா செய்றாங்க. அப்ப அந்த விஸ்தாங்கிறதுக்கு என்ன செஞ்சாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இதுக்கு அவங்க அந்த செஞ்சதுனால அவங்க என்ன செஞ்சாங்க, இவ்வாறு செய்தக்கூடிய பதுவாவை அவர்களுக்கு செஞ்சாங்க. அப்போ சலாத்தில் உஸ்தாபு சொல்லும்போது இன்ன ஃபீஹா, அதாவது இன்ன கபுலஹா சலாத்தைனி பாதஹா சலாத்தைன், அதற்கு முந்தி 2 தொழுகை இருக்கும், அதற்கு பிந்தி 2 தொழுகை இருக்கும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க.
ஒரு ஹதீஸ்ல வருது, ஹாஃபிது அல சலவாத்தி வசலாத்தில் உஸ்தா வகூமு லில்லாஹி கானித்தீன் என்ற அந்த ஆயத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது கால சொன்னாங்க, வக்கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும்போது லயன்தஹியன்ன ரிஜாலுன் அவ் லவ் ஹரிகன்ன புயூத்தஹும், லவ் ஹரிகன்ன புயூத்தஹும். இப்போ அந்த கூட்டத்தார்கள் ஒழுங்காக அந்த அசருடைய தொழுகை விஷயத்துல எச்சரிக்கையாக இருந்து கொள்ளட்டும், அதை விடுவதை விட்டும் தவிர்த்து கொள்ளட்டும், இல்லைன்னு சொன்ன அவங்களுடைய வீடுகளை நான் எரித்து விடுவேன் என்பதாக நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப அசருடைய தொழுகை அஸ்ஸலாத்தில் உஸ்தா என்பது, அசருடைய தொழுகை என்பது ஏகோபித்த ஜும்ஹூர்கள் இன்னும் மதுஹபுடைய இமாம்களுடைய ஏகோபித்த கருத்தாக இருக்கிறது சலாத்துல் அஸ்ர் என்பது. வஃபில ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லதி தஃபூத்துஹு சலாத்துல் அஸ்ரி, எவருக்கு சலாத்துல் அஸ்ர், அஸ்ருடைய தொழுகை எவருடைய ஹக்கிலே அது தவறி விடுகிறதோ, பார்த்த யஃபூத்து தஃபூத்துஹு, அஸ்ருடைய தொழுகை எவருடைய விஷயத்திலே தவறி விடுகிறதோ, ஃபக் அன்னமா உத்திர அஹ்லுஹு வ மாலுஹு, அவர் தன்னுடைய குடும்பத்தார்களையும் தன்னுடைய செல்வங்களையும் இழந்ததை போன்று ஆகிவிடுவார், அதாவது பறிகொடுத்தவரை போன்று ஆகிவிடுவார். உத்திர அஹ்லுஹு வ மாலுஹுனா அவருடைய குடும்பத்தார்களும் இன்னும் அவருடைய பொருட்களும் இழக்கப்பட்ட நிலையில, குத்திலங்கிறது வார்த்தையும் ஒரு உத்திரனா குத்தில என்பதாக சொல்லப்படும். அப்போ அதுக்குரிய அர்த்தங்கள்ல இது அப்படி இழக்கப்பட்ட நிலையில அவருடைய குடும்பமும் இழக்கப்பட்டு விட்டது. அதே போல் அவருடைய பொருளும் இழக்கப்பட்டு விட்டது. அப்போ இன்னொரு அர்த்தம் சொல்லுவாங்க, அதாவது அதுல வந்து கடுமையான இருள் ஏற்பட்டு அநியாயம் ஏற்பட்டுருச்சு அவருக்கு, அநீதி இழைக்க அநீதம் அவருடைய வாழ்க்கையில எனது அநியாயமும் வெறுப்பும் ஏற்பட்டு விட்டது, திடுக்கத்தில் அவர் ஆழ்த்தப்பட்டு விட்டார், நடுக்கத்தில் ஆழ்த்தப்பட்டு விட்டார். அப்ப அசருடைய தொழுகை என்பது மிக முக்கியமான தொழுகை. அதை விடக்கூடியவர் பெரிய ஒரு பதற்றத்திலும் திடுக்கத்திலும் ஆளாக்கப்படுவார் என்று இந்த நபிசுல்லாஸ் இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு தெளிவாக விளங்க வைக்கப்படுகிறது. அஹ்ரஜஹு ஷேகான், ஷேகான் அவர்கள் புகாரி முஸ்லீம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க வெளியிடுறாங்க. அதாவது இதை வந்து கொண்டு இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. வகைரு தாலிக ஹதீஸ் சஹீஹா. அப்போ அஹ்ரஜஹு ஷேகான், புகாரி முஸ்லீம் அவங்களுடைய கிதாபில் வருது. அது இல்லாமல் இன்னும் அது அவங்க அல்லாதவர்களும் இல்லை ஹதீஸ் சரியான கிதாபுகளிலிருந்து மற்ற உலமாக்களும் இதை அறிவிப்பதை நாம் பார்க்கிறோம். அப்போ இந்த ஆயத்துகளுடைய பலன்கள் என்ற அடிப்படையில் இந்த ஆயத்து இறக்கப்பட்டது. இதன் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய பயன்களை நாம் பெற்று அதை முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதேபோல் இங்கே ஃபைதா அமின்தும் ஹிஃப்தும் என்ற வார்த்தையின் மூலமும் எவ்வாறு அதிலே இலக்கணங்களை இலக்கிய நயங்களை அல்லாஹு தஆலா புழங்கியிருக்கிறான், அதன் மூலம் நமக்கு என்ன சொல்ல விரும்புகிறான் என்ற விஷயங்களையும் தெளிவாக பார்த்து முடித்தோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தஆலா நாம் கற்கக்கூடிய பாடங்களின் ஞானங்களையும் ஹிக்மத்துகளையும் நமக்கு தந்து அருள் புரிவானாக. இன்னும் நம்மை மென்மேலும் இந்த குர்ஆனுடைய விளக்கத்தை உள்வாங்கி விளங்கி அதை அமல் செய்து பிறருக்கும் எத்தி வைக்கக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. இஹ்லாஸையும் தக்வாவையும் அவன் விரும்புவது போன்று நமக்கு நசீபாக்குவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.